இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு வரலாற்று நிகழ்வுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். மாற்றம் ஒன்றே மாறாதது, மற்ற அனைத்தும் மாறுதலுக்கு உட்பட்டதே. சிறு மாற்றம்தான் மகத்தான உலகத்தின் உதயம். புகை வண்டி பயணத்தின் போது ஒரு இளம் வழக்கறிஞர் தூக்கி எறியப்படுகிறார். இந்திய விடுதலை போராட்டத்தின் புதிய அத்தியாயமே எழுதப்பட்டது. காந்தியாக இருந்தவர் மகாத்மாவாக மாறினார். ஆங்கிலேயர்கள் பயணிக்கும் முதல் வகுப்பு பெட்டியில் நீ அமரக்கூடாது, பொருட்கள் ஏற்றும் மூன்றாம் வகுப்பு பெட்டியில் போய் உட்கார்ந்து கொள், தென்னாப்பிரிக்காவின் ரயில் அதிகாரி எச்சரிக்கிறார். என்னிடம் முதல் வகுப்பு டிக்கெட் இருக்கிறதே என்று பதிலளிக்கிறார் காந்தி. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, பொருட்கள் ஏற்றும் பெட்டிக்கு தான் நீ போயாக வேண்டும், இல்லை என்றால் போலீஸ்காரரை அழைக்க வேண்டி வரும் என்று மீண்டும் எச்சரிக்கிறார் அந்த ரயில் அதிகாரி. உரிய கட்டணம் செலுத்தி தான் முதல் வகுப்பு டிக்கெட் பெற்றிருக்கிறேன், நான் ஏன் மூன்றாம் வகுப்பு பெட்டிக்கு செல்ல வேண்டும் என்று பதிலளிக்கிறார் காந்தி. தன் முடிவில் உறுதியாக இருந்த காந்தியை அந்த ரயில் அதிகாரி ரயில் பெட்டியிலிருந்து இழுத்து வெளியே போடுகிறார். காந்தி எடுத்து சென்ற போர்வை அவருடைய பெட்டியோடு சேர்ந்து ரயில் அதிகாரியிடம் சிக்கிக்கொள்கிறது. இரவு முழுக்க கடும் குளிர், நடுங்கிக் கொண்டே உட்கார்ந்திருக்கிறார். யாரிடமாவது உதவி கேட்கலாமா யோசிக்கும் போதே அச்சமாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வருகிறது ரயில் நிலையத்தில் நடந்தேறிய அவமானம். தன்னுடைய உரிமைக்காக போராடுவதா, இந்தியாவுக்கு திரும்பி விடுவதா? அவமானம் மனதை விட்டு அகல மறுக்கிறது. இது லேசானது அல்ல, நிற துவேசம். ஒரு கொடிய நோயின் அறிகுறியாகத்தான் இருக்க வேண்டும். இந்த நோயை அடியோடு ஒழிக்க வேண்டும். இது தனக்கு இழைக்கப்பட்ட அவமானம் அல்ல, தனக்கு நேர்ந்துவிட்ட அநீதி இல்லை, உலகம் முழுமைக்குமானது என்று நினைத்த காந்திதான் பின்னாளில் மகாத்மாவாக மாறினார். தென்னாப்பிரிக்க அதிபர் நெல்சன் மண்டேலா கூறினார், நீங்கள் எங்களுக்கு காந்தியை கொடுத்தீர்கள், நாங்கள் உங்களுக்கு மகாத்மாவை திருப்பி கொடுத்தோம் என்று. பாருங்கள், மாற்றம் எவ்வளவு பெரிய விடுதலை போராட்ட களத்திலே அவரை மகாத்மாவாக மாற்றியது. மாற்றம் என்பது என்ன? மாற்றம் என்பது முன்பிருந்த நிலையிலிருந்து மாறுபட்ட நல்ல நிலையை பற்றி கொள்வது. மகத்தான செயல்கள் எல்லாம் முதலில் முடியும் என்ற நம்பிக்கையில் தொடங்கப்பட்டவை தான். எந்த ஒரு சாதனையும் அது சாதிக்கப்படும் முன் கடினமாகத்தான் தோன்றும். முயன்று வெற்றி கண்டால் இவ்வளவுதானா என்றே தோன்றும். ஆம், நம் வாழ்விலும் அத்தகைய மாற்றம் பிறக்கட்டும். மாற்றம் ஒன்றே மாறாதது. வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.